இந்தியா ரஷ்யா உறவுக்கு பாலமாக மிக் 21 விமானம் இருந்ததாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் புகழாரம் சூட்டியுள்ளார். இந்திய விமானப்படைக்கு சொந்தமான மிக் 21 ரக போர் விமானங்களுக்கு சண்டிகர் விமானப்படை தளத்தில் இன்று வழியனுப்பு விழா நடைபெற்றது. இதில் உரையாற்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், 1971ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் போர் உள்ளிட்ட பல்வேறு காலங்களில் மிக் 21 தனது திறமையை நிரூபணம் செய்ததாக கூறினார். தனது பணிக்காலம் முழுவதும் மிக் 21 விமானம் பல்வேறு நிலைகளில் சேவை புரிந்ததாக தெரிவித்தார். மிக் 21 விமானத்தில் பணியாற்றிய விமானிகள், தொழில்நுட்புணர்கள், பொறியியலாளர்கள் ஆகியோருக்கு அவர் பாராட்டு தெரிவித்தார்.
1971 का वार भला कौन भूल सकता है। मिग 21 ने पाकिस्तान के साथ युद्ध के दौरान विपरीत परिस्थितियों में जिस दिन ढाका के गवर्नर हाउस पर हमला किया, उसी दिन उस युद्ध के परिणाम की रूपरेखा तय कर दी गई। इसके अलावा भी इसके लंबे इतिहास में अनेक ऐसे मौके आए जब मिग 21 ने अपनी डिसाइसिव कैपेसिटी साबित की है। साथियों, कोई भी ऐतिहासिक मिशन हो, हर बार मिग 21 ने तिरंगे का सम्मान बढ़ाया है। इसलिए यह फेयरवेल हमारी कलेक्टिव मेमोरीज का भी है और हमारे नेशनल प्राइड का भी है और इस जर्नी का भी है जिसमें करेज, सैक्रिफाइस और
கடந்த 1963ஆம் ஆண்டு இந்திய விமானப்படையில் மிக் 21 ரக போர் விமானங்கள் சேர்க்கப்பட்டன. இதுவரை சுமார் 1200 மிக் 21 போர் விமானங்கள் நம் நாட்டை காக்கும் பணியை செய்து வந்தன. கார்கில் போர் முதல் கடைசியாக நடந்த ஆபரேஷன் சிந்தூர் வரை நாட்டின் எல்லையை காக்க இவை குறிப்பிடத்தக்க பணியாற்றி இருக்கின்றன. கடைசி முறையாக 6 மிக் 21 ரக போர் விமானங்கள் விமானப்படை தளபதி AP Singh தலைமையிலான குழுவினரால் சண்டிகர் வான் பரப்பில் பறக்கவிடப்பட்டன.
தரை இறங்கும் போது அவற்றுக்கு வாட்டர் சல்யூட் மரியாதை அளிக்கப்பட்டது. 1963ஆம் ஆண்டு இந்திய விமானப்படை தளத்தில் மிக் 21 ரக விமானங்கள் இணைக்கும் நிகழ்வானது இதே சண்டிகரில் தான் நடைபெற்றது. 62 ஆண்டுகளுக்கு மேலாக போர் விமானமாக வானில் வட்டமடித்து வந்த மிக் 21 ரக விமானங்கள் இன்றுடன் விடைபெற்றன. இதன் மூலம் இன்று இந்திய விமானப்படையிலிருந்து ஒரு சகாப்தம் முடிவுக்கு வந்துள்ளது.